அனைவருக்கும் வணக்கம். முப்படை பயிற்சி மையம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரட்சகன் கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போகிறோம். ஸோ ரட்சகனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஜிகே கிளாஸஸ் வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கிளாஸஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லபடியாக உங்களுக்கு வந்து போயிட்டு இருக்கு. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா நல்லபடியாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து பலர் கண்டிப்பாக பயன்படுத்திட்டு இருக்கீங்க. ஸோ இது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா S S C G D எக்ஸாமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் நம்புறோம். ஓகேங்களா? ஸோ இன்னைக்கு கிளாஸில் வந்து பார்க்கலாம். ஸோ இன்னைக்கு கிளாஸ் பாருங்க, who wrote the book Mahabharata and Bhagavad Gita. ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு கொஸ்டின். ஓகே, ஸோ இந்த மகாபாரதம் அதே மாதிரி பகவத்கீதா. ஸோ பகவத்கீதா அப்படின்றது உங்களுக்கு வந்து தெரியும், இந்துக்களினுடைய புனித நூல், இஸ்லாமியர்களினுடைய புனித நூல் குரான். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து கிறிஸ்தவர்களின் புனித நூல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து பைபிள். அந்த மாதிரி நமக்கு புனித நூல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாரி, இந்துக்களுக்கு புனிதமான நூல் எது அப்படின்னா வந்து பகவத்கீதா. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மகாபாரதமும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான புத்தகம். ஸோ இந்த ரெண்டு புத்தகத்தையும் எழுதியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து வேதவியாசர் அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருப்பார்னா வந்து எழுதியிருப்பார். ஓகேவா? ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து வால்மீகி என்ன புத்தகம் எழுதியிருப்பார் அப்படின்னா வந்து ராமாயணம் அப்படின்ற ஒரு புத்தகத்தை வந்து பார்த்தீங்கன்னா எழுதியிருப்பார். ஓகேங்களா? ஸோ வால்மீகி ராமாயணம். ஸோ அதை தழுவிதான் வந்து பார்த்தீங்கன்னா கம்பர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கம்ப ராமாயணம் அப்படின்ட்டு ஒன்று எழுதியிருப்பார். புரியுதுங்களா? ராமாயணத்தை தழுவி கம்ப ராமாயணம் எழுதியவர் யார் அப்படின்னா வந்து கம்பர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எழுதியிருப்பார். அப்போ ஒன்றாவது கொஸ்டினுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஏ வேதவியாசர். அவர் தான் வந்து மகாபாரதம் அதுக்கப்புறம் பகவத்கீதாவை எழுதியிருப்பார். ஸோ நெக்ஸ்ட் ரெண்டாவது, which among the following person is the first Indian to join the I C S? I C S இணைந்த முதல் இந்தியர் யார் அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ ஐசிஎஸ் அப்படின்னா வந்து ஒன்றும் கிடையாது, இந்தியன் சிவில் சர்வீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஐஏஎஸ் ஐபிஎஸ் எக்ஸாம் இருக்கு. இதற்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஐசிஎஸ் எக்ஸாம்னு சொல்லுவாங்க பிரிட்டிஷ் காலத்தில். அதை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கிளியர் பண்ணவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சத்யேந்திரநாத் தாகூர் அப்படின்ற ஒருத்தர் வந்து அப்போ கிளியர் பண்ணியிருப்பார். ஓகேங்களா? ஸோ எந்த வருஷம் அப்படின்னா ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி மூணுல வந்து பார்த்தீங்கன்னா கிளியர் பண்ணியிருப்பார். ஓகேங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஐசிஎஸ் கிளியர் பண்ண இன்னொரு ரொம்ப முக்கியமான தலைவர் யாருன்னா நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிளியர் பண்ணியிருப்பார். ஆனால் வந்து பிரிட்டிஷ் கீழே நான் வந்து ஒர்க் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலையை என்ன பண்ண மாட்டார் அப்படின்னா வந்து போகவே மாட்டார். ஓகேங்களா? ஸோ சுபாஷ் சந்திர போஸ் எந்த வருஷம் வந்து ஐசிஎஸ் எக்ஸாம் கிளியர் பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. அப்போ ரெண்டாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா சி சத்யேந்திரநாத் தாகூர். இந்த சத்யேந்திரநாத் தாகூர் யாருன்னா ரவீந்திரநாத் தாகூருடைய பிரதர். ஸோ ரவீந்திரநாத் தாகூர் யாருடைய புள்ள அப்படின்னா வந்து தேவேந்திரநாத் தாகூருடைய பிள்ளை. ஓகேங்களா? அப்போ தேவேந்திரநாத் தாகூர் தாகூர் வந்து பார்த்தீங்கன்னா அப்பா, இவங்க ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா என்னது பசங்க தான். அப்போ ரெண்டாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா என்னது சி. ஸோ நெக்ஸ்ட் மூணாவது, which among the following person is India's first man in space? விண்வெளிக்கு சென்ற இந்தியாவின் முதல் மனிதர் யார் அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ராகேஷ் சர்மா தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து விண்வெளிக்கு சென்ற முதல் இந்தியர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ மற்ற ஆப்ஷன் பாருங்க, நீல் ஆம்ஸ்ட்ராங். நீல் ஆம்ஸ்ட்ராங் யார் அப்படின்னா வந்து ஒரு அமெரிக்க ஸோ விஞ்ஞானி, சாரி விஞ்ஞானி கிடையாது, அமெரிக்காவுடைய இது. ஓகேங்களா? ஸோ நிலவில் வந்து பார்த்தீங்கன்னா கால் பதிச்ச முதல் மனிதர் யார் அப்படின்னா வந்து நீல் ஆம்ஸ்ட்ராங் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கல்பனா சாவ்லா வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ இந்தியாவிலிருந்து ஆனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து அமெரிக்காவில் போயிட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா விண்வெளிக்கு சென்ற பெண்மணி. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து விண்வெளிக்கு சென்ற முதல் விலங்கு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நாய். அந்த நாயினுடைய பெயர் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து லைக்கா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? இந்த லைக்காவை அனுப்புனது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ரஷ்யா வந்து அனுப்பியிருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ ராகேஷ் சர்மா தான் இந்தியாவில இருந்து என்ன பண்ணியிருப்பாருன்னா வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் விண்வெளிக்கு சென்றிருப்பார். எந்த வருஷம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல சென்றிருப்பார். அப்போ மூணாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏ. ஸோ நெக்ஸ்ட் நாலாவது, who wrote the book why I am an atheist? நான் ஏன் நாத்திகன் ஆனேன் என்ற புத்தகத்தை எழுதியவர் யார் அப்படின்னு வந்து கொஸ்டின் இருக்காங்க. ஸோ யாருன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமானவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பகத்சிங் அப்படின்றவர் தான் எழுதியிருப்பார். ஓகேங்களா? ஸோ பகத்சிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு புரட்சிகரவாதி அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். இவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ சைமன் குழுவிற்கு எதிராக வந்து பார்த்தீங்கன்னா போராடிய பஞ்சாபை சார்ந்த லாலா லஜபதி ராய் லாலா லஜபதி ராயை வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருப்பாங்கன்னா வந்து போலீஸ்காரர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தடியடியால் கொண்டிருப்பாங்க. அதற்கு முக்கிய காரணமாக இருந்தவர் யார் அப்படின்னா வந்து சாண்டர்ஸ் அப்படின்ற ஒரு டிஎஸ்பி. ஓகேங்களா? அந்த சாண்டர்ஸை கொண்ட வழக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இவர் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா வந்து கைது பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து சட்டமன்றத்தில் என்ன பண்ணியிருப்பாங்க, அதாவது பிரிட்டிஷ் சட்டமன்றத்தில் இவர் என்ன பண்ணியிருப்பாருன்னா வந்து பாம்பு போட்டிருப்பாங்க. ஸோ இதற்காக வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னா இவரை வந்து கைது பண்ணியிருப்பாங்க. கைது பண்ணி லாகூர் சிறையில் அடைக்கிறாங்க. அந்த லாகூர் சிறையில் இருக்கும்போது தான் வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஏன் நாத்திகன் ஆனேன் அப்படின்ற ஒரு ப புத்தகத்தை வந்து பார்த்தீங்கன்னா எழுதுறாரு. ஓகேங்களா? ஸோ இவர் எப்போ தூக்கில் போடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மார்ச் இருபத்தி மூன்று ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல என்ன பண்ணிடுறாங்கன்னா வந்து தூக்கில் போட்டுறாங்க. ஓகேங்களா? இந்த டேட் ரொம்ப முக்கியமானது, மார்ச் இருபத்தி மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று. ஸோ பகத்சிங்கை எப்போ தூக்கில் போட்டாங்க அப்படின்னு கூட கொஸ்டின் கேட்குறாங்க. ஓகேங்களா? ஸோ பகத்சிங் மார்ச் இருபத்தி மூணு. இந்த மார்ச் இருபத்தி மூணு நம்ம இப்போ என்ன கொண்டாடிட்டு இருக்கோம் அப்படின்னா வந்து தியாகிகள் தினம் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டாடிட்டு இருக்கோம். ஓகேங்களா? ஸோ இவர் இறந்த பின்னாடி தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த புக் என்ன ஆச்சு அப்படின்னா வந்து பப்ளிஷ் ஆச்சு. ஓகேங்களா? அப்போ நாலாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஏ பகத்சிங். நெக்ஸ்ட் அஞ்சாவது, which among the following person is the first chief election commissioner of India? இந்தியாவின் முதல் தலைமை தேர்தல் ஆணையர் யார் அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ தலைமை தேர்தல் ஆணையர் அப்படின்னா வந்து ஒண்ணுமே கிடையாது. ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா எம்ஏ எம்எல்ஏக்களுக்கும் எம்பிக்களுக்கும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து எலெக்ஷன் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ இந்தியாவில் இருக்கக்கூடிய தேர்தல் நடத்துகின்ற உச்சபட்ச பாடி எது அப்படின்னா எலெக்ஷன் கமிஷன். அந்த எலெக்ஷன் கமிஷனுக்குரிய தலைவராக தான் யார் இருப்பாங்கன்னா வந்து சீஃப் எலெக்ஷன் கமிஷனர் இருப்பாங்க. அதனுடைய ஃபர்ஸ்ட் சீஃப் எலெக்ஷன் கமிஷனர் யார் அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. யார் அப்படின்னா வந்து சுகுமார் சென் அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா இருப்பார். ஓகேங்களா? ஸோ இவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இருந்து ஐம்பத்தி எட்டு வரைக்கும் வந்து சீஃப் எலெக்ஷன் கமிஷனராக வந்து பார்த்தீங்கன்னா இருப்பார். ஸோ இப்போ இருக்கிறவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ராஜீவ் குமார் அப்படின்ற ஒருத்தர் இருந்திருக்காரு. ஓகேங்களா? இந்த ராஜீவ் குமார் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனாவது சீஃப் எலெக்ஷன் கமிஷனர் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி ராஜீவ் குமார் வந்து பார்த்தீங்கன்னா இதற்கு முன்னாடி வந்து நிதி ஆயோக்கக்கூடிய ஒரு முக்கிய பொறுப்புல இருந்திருப்பார். அது என்ன பொறுப்பு அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. அப்போ அஞ்சாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏ சுகுமார் சென்.
ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் ஆறாவது. ஸோ ஆறாவது பாருங்க, who wrote the book Thoughts of Pakistan? பாகிஸ்தானின் எண்ணங்கள் என்ற புத்தகத்தை எழுதியவர் யார் அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ யார் எழுதினாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பி ஆர் அம்பேத்கர் அவர்கள் எழுதியிருப்பாரு. ஸோ எந்த வருஷம் எழுதியிருப்பாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நைன்டீன் ஃபார்ட்டி ஒன்ல வந்து பார்த்தீங்கன்னா எழுதியிருப்பார். ஓகேங்களா? ஸோ அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது காலகட்டத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பாகிஸ்தான் அப்படின்ற ஒரு தனி பிரிவு வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு முகமது அலி ஜின்னா அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வலியுறுத்தியிருப்பார். ஸோ அதன்படி வந்து பார்த்தீங்கன்னா அது அது அந்த இது போயிட்டு இருக்கும். ஆனால் இவர் வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானின் எண்ணங்கள் அப்படின்ற ஒரு புத்தகத்தை வந்து பார்த்தீங்கன்னா எழுதியிருப்பார். எந்த வருஷம் எழுதியிருப்பாருன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று. ஓகேங்களா? ஸோ பி ஆர் அம்பேத்கர் உங்களுக்கு வந்து தெரியும், அரசியல் நிர்ணய சபையினுடைய வரைவு குழுவினுடைய தலைவராக இருந்திருக்கார். வரைவு குழு, புரியுதுங்களா? அரசியல் நிர்ணய சபையின் தலைவராக இருந்தவர் டாக்டர் ராஜேந்திர பிரசாத். ஓகேங்களா? அதே மாதிரி வரைவு குழுவின் தலைவராக இருந்தவர் வந்து பார்த்தீங்கன்னா பி ஆர் அம்பேத்கர். அதே மாதிரி அரசியலமைப்பின் தந்தையாகவும் இருந்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பி ஆர் அம்பேத்கர் தான். ஓகேங்களா? ஸோ அவர் தான் என்ன பண்ணியிருக்காருன்னா இந்த புத்தகத்தை எழுதியிருக்கார். எந்த வருஷம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொன்னுல எழுதியிருக்காரு. அப்போ ஆறாவது ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா சி. நெக்ஸ்ட் ஏழாவது, the headquarters of International Court of Justice is situated at dash. சர்வதேச நீதிமன்றத்தின் தலைமை அலுவலகம் எங்கு அமைந்துள்ளது? ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து நம்ம ஊர்ல ஒரு தப்பு பண்ணோம் அப்படின்னா வந்து நம்மளை தண்டிக்கிற உச்சபட்ச அதிகாரம் யாருக்கு இருக்குன்னா வந்து ஸோ நம்மளுடைய சுப்ரீம் கோர்ட்டுக்கு இருக்கு. ஓகேங்களா? ஸ்டேட் அப்படின்னா வந்து ஹைகோர்ட், ஹைகோர்ட்டை தாண்டி போனோம் அப்படின்னா வந்து சுப்ரீம் கோர்ட் இருக்கு. அந்த மாதிரி உலகத்துல இன்டர்நேஷனல் அதாவது கிரிமினல்லாம் இருப்பாங்க இல்லையா, ஸோ அவங்கள வந்து தண்டிக்கிறதுக்காக இருக்கக்கூடிய கோர்ட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து தி ஹேக் அப்படின்ற ஒரு இடத்துல இருக்கு. ஸோ இதனுடைய இடம் எங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நெதர்லாண்டில் இருக்கு. ஓகேங்களா? தி ஹேக், நெதர்லாண்ட். ஓகே, அப்போ ஏழாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பாம்பே. ஸோ நெக்ஸ்ட் எட்டாவது, which among the following person is the first Indian person to receive Magsaysay award? ஓகேங்களா? ஸோ மகசேசே அவார்டு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ராமன் மகசேசே அவார்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆசியாவினுடைய நோபல் பரிசு அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ இது எந்த கண்ட்ரி கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பிலிப்பைன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறாங்க. இதை வாங்கின முதல் இந்தியர் யார் அப்படின்னா வந்து ஆச்சாரியா வினோபா பாவே அப்படின்றவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கியிருப்பார். இந்த ஆச்சாரியா வினோபா பாவே யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து தனிநபர் சத்தியாகிரகத்தை வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னா வந்து பண்ணியிருப்பார். எந்த வருஷம் பண்ணியிருப்பார்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருப்பார். ஓகேங்களா? யாரை எதிர்த்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆங்கிலேயர் எதிர்த்து. இவர் பண்ண இன்னொரு முக்கியமான இயக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பூமி தான இயக்கம். ஓகேங்களா? பூமியை தானமாக பண்ற இயக்கத்தை கொண்டாட கொண்டு வந்தவரும் யார் அப்படின்னா வந்து இந்த ஆச்சாரிய வினோபா பாவே. அவருக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆசியாவின் நோபல் பரிசான ராமன் மகசேசே விருது கொடுத்துருப்பாங்க. எந்த வருஷம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுல கொடுத்துருப்பாங்க. அப்போ எட்டாவது கேன்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து பாம்பே. ஸோ நெக்ஸ்ட் ஒன்பதாவது, who wrote the book Ananda Math? ஓகேங்களா? ஆனந்த மடம் என்ற நூலை எழுதியவர் யார் அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ ஆனந்த மடம் அப்படின்ற ஒரு புத்தகத்திலிருந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வந்தே மாதரம் என்ற பாடலை நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கோம்னா வந்து எடுத்து இப்போ தேசிய பாடலாக வந்து பாடிட்டு இருக்கோம். ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த புக்கு எப்போ வந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ரெண்டுல வந்து வந்திருக்கும். ஸோ இது எழுதினவர் யாருன்னா வந்து பக்கிம் சந்திர சட்டோபாத்யாய் அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா எழுதியிருப்பார். ஸோ இதுல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து இரண்டு பேராகிராஃபாக வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து ரவீந்திரநாத் தாகூர் வந்து பார்த்தீங்கன்னா தேசிய பாடலாக வந்து பார்த்தீங்கன்னா மாற்றிருப்பார். ஓகேங்களா? அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வந்தே மாதரம். இந்த வந்தே மாதரம் பாடல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஐஎன்சி இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டில் எந்த வருஷம் ஒழிச்சது அப்படின்னா வந்து ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஆறுல என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒழிச்சிருக்கும். ஓகேவா? அப்போ ஒன்பதாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஏ பக்கிம் சந்திர சட்டோபாத்யாய். ஸோ அவர் ஆனந்த மடம் என்ற புத்தகத்தை எப்போ வெளியிட்டிருப்பாருன்னா ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ரெண்டு. நெக்ஸ்ட் பத்தாவது, which among the following person is the first Indian person to receive Nobel Prize in economics? ஓகேங்களா? பின்வருவர்களில் பொருளாதாரத்திற்கான நோபல் பரிசை பெற்ற முதல் இந்திய நபர் யார் அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து அமர்த்தியா சென் அப்படின்றவர் தான் என்ன பண்ணியிருப்பார்னா வந்து வாங்கியிருப்பார். ஸோ எந்த வருஷம் அப்படின்னா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல வந்து பார்த்தீங்கன்னா வாங்கியிருப்பார். ஓகேங்களா? ஸோ நோபல் பரிசு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஓராம் ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. ஆல்ஃபிரட் நோபல் அப்படின்றவருடைய நினைவாக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணாங்க. ஓகேங்களா? ஸோ மொத்தம் ஆறு துறைகள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் வந்து ஐந்து துறைகள் தான் இருக்கும். ஆறாவது துறையாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பேங்க். ஓகேங்களா? ஸ்வீடனுடைய முக்கியமான ஒரு பேங்க், அதனுடைய முந்நூறாவது ஆண்டு விழாவை ஒட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துல, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆயிரத்தி அறுநூ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாவது வருஷம் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எக்கனாமிக்ஸுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நோபல் பரிசு கொடுக்க ஆரம்பிப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த நோபல் பரிசை வாங்கிய முதல் இந்தியர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து அமர்த்தியா சென். இதே வந்து பார்த்தீங்கன்னா வந்து நோபல் பரிசை வாங்கிய இன்னொரு இந்தியரும் இருக்காரு. அவர் யார் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்க. அப்போ பத்தாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சி அமர்த்தியா சென் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு. ஸோ நெக்ஸ்ட் பதினொன்றாவது, who wrote the book The God of Small Things? The God of Small Things என்ற புத்தகத்தை எழுதியவர் யார் அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. யாருன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமானவங்க யாருன்னா வந்து அருந்ததி ராய். ஓகேங்களா? ஸோ இந்த அருந்ததி ராய் தான் வந்து பார்த்தீங்கன்னா காட் ஆஃப் ஸ்மால் திங்ஸ் அப்படின்ற புத்தகத்தை எழுதியிருப்பாங்க. ஸோ இந்த புத்தகத்தினுடைய கதை எங்கே நடந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கேரளாவில் வந்து நடந்திருக்கும். ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கிலத்தில் எழுதி எழுதப்பட்ட ஒரு நாவல். ஸோ இதற்காக வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவங்க புக்கர் பரிசு வாங்கியிருக்காங்க. ஓகேங்களா? புக்கர் பரிசு லண்டன் கொடுக்குறாங்க. எதற்காக கொடுக்குறாங்கன்னா வந்து சிறந்த ஆங்கில நாவலுக்காக கொடுக்கக்கூடிய அவார்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா புக்கர் பிரைஸ். ஸோ அது எந்த வருஷம் இந்த நூல் வாங்கியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழுல வாங்கியிருப்பாங்க. ஓகேங்களா? இப்போ காட் ஆஃப் ஸ்மால் திங்ஸ் எப்போ வந்தது அப்படின்னாலும் நைன்டீன் நைன்டி செவன் தான். அதே வருஷம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து என்ன வாங்கியிருக்காங்கன்னா வந்து புக்கர் பிரைஸ் வாங்கியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ பதினொன்றாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பாம்பே அருந்ததி ராய் அப்படின்ற வாங்கியிருக்காங்க. எந்த ஊரில் நடக்கிற கதை அப்படின்னா வந்து கேரளா நடக்கிற கதை. நெக்ஸ்ட் பன்னெண்டாவது, which among the following person is the first Indian woman prime minister? பின்வருவர்கள் இந்தியாவின் முதல் பெண் பிரதமர் யார் அப்படின்னு வந்து கொஸ்டின் இருக்காங்க. யார் அப்படின்னா வந்து இந்திரா காந்தி.
நம் நாட்டினுடைய முதல் பிரதமராக இருந்தவர் யார் அப்படின்னா வந்து ஜவஹர்லால் நேரு. ஸோ அவர் எந்த வருஷம் இறங்குறாருன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு இறந்துறாரு. அவருக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து லால் பகதூர் சாஸ்திரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு வருஷத்துக்கு மட்டும்தான் அவர் பிரதமராக இருப்பார். மர்மமான முறையில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இறந்துருவார். ஓகேங்களா? ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறுல வந்து இந்திய அரசியலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெற்றுமை நிலவும். ஸோ அந்த டயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா காமராஜர் இந்திரா காந்தி அவர்களை என்ன பண்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பிரதமர் ஆக்குறாரு. ஓகேங்களா? அவங்க தான் இந்தியாவினுடைய முதல் பெண் பிரதமராக வராங்க. எந்த வருஷம் அப்படின்னா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு. ஓகேவா? அப்போ பன்னெண்டாவது கேன்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து டெல்லி. ஸோ நெக்ஸ்ட் பதிமூணாவது. ஸோ பதிமூணாவது பாருங்க, the U N day is celebrated every year on dash. ஓகேங்களா? ஸோ யூஎன் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் எப்போ செலிப்ரேட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து so twenty four October nineteen forty ஃபைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டோட்டலாக வந்து நூற்றி தொண்ணூற்றி மூணு நாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. இதனுடைய ஹெட் குவார்டர்ஸ் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ நியூயார்க்கில் இருக்குது, யூஎஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா யூஎன் பாதுகாப்பு கவுன்சில் அப்படின்ட்டு ஒன்று இருக்குது. அந்த பாதுகாப்பு கவுன்சிலில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஐந்து நிரந்தர உறுப்பினர்கள் வந்து இருப்பாங்க. அந்த ஐந்து நிரந்தர உறுப்பினர்கள் யார் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? இப்போ பதிமூணாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சி. ஸோ நெக்ஸ்ட் பதினாலாவது, which among the following person is the first Indian woman to climb Mount Everest? ஓகேங்களா? எவரெஸ்ட் சிகரத்தை ஏறிய முதல் இந்திய பெண்மணி யார் அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பச்சேந்திரி பால் அப்படின்றவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல என்ன பண்ணியிருப்பாங்கன்னா வந்து ஏறி இருப்பாங்க. இந்த இயர் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நைன்டீன் எயிட்டி ஃபோரில் ரெண்டு விஷயம் ரொம்ப முக்கியமானது. ஓகேங்களா? ராகேஷ் சர்மா அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ஒரு இந்தியர், அவர் வந்து பார்த்தீங்கன்னா விண்வெளிக்கு சென்ற ஆண்டு அதே வருஷம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பச்சேந்திரி பால் வந்து பார்த்தீங்கன்னா மவுண்ட் எவரெஸ்ட் சிகரத்தை ஏறிய முதல் இந்திய பெண்ணாகவும் வந்து பார்த்தீங்கன்னா திகழ்றாங்க. அப்போ ஒரே வருஷம் தான், ஆனால் ரெண்டு இன்சிடென்ட், ஒன்று ராகேஷ் சர்மா, இன்னொன்று என்னது பச்சேந்திரி பால் அப்படின்றவங்க. அப்போ பதினாலாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏ. ஸோ நெக்ஸ்ட் பதினஞ்சாவது, which among the following person is the first Indian woman to climb Mount Everest twice? ஓகேங்களா? எவரெஸ்ட் சிகரத்தை இரண்டு முறை ஏறிய முதல் இந்திய பெண் யார் அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்குறாங்க. ஸோ யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சந்தோஷ் யாதவ் அப்படின்றவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா ஏறி இருப்பாங்க. ஸோ எந்த வருஷம் ஏறி இருக்காங்க அப்படின்னா வந்து நைன்டீன் நைன்டி டூலேருந்து அதுக்கப்புறம் நைன்டீன் நைன்டி டூவில் ஒரு வாட்டி ஏறுவாங்க, அதுக்கப்புறம் நைன்டீன் நைன்டி த்ரீல ஒரு வாட்டி ஏறுவாங்க. ஓகேவா? ஸோ அப்போ எவரெஸ்ட் சிகரத்தை ஏறிய முதல் பெண் யாருன்னா பச்சேந்திரி பால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு. எவரெஸ்ட் சிகரத்தை ஏறிய இரண்டு ரெண்டு வாட்டி ஏறிய இந்திய பெண் யாருன்னு கேட்டாங்கன்னா சந்தோஷ் யாதவ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு, அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல ஏறி இருப்பாங்க. இப்போ பதினஞ்சாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பாம்பே. ஸோ நெக்ஸ்ட் பதினாறாவது, the one ninety third member of the United Nation Organisation is dash. ஓகேங்களா? ஸோ யூஎன் அப்படின்ற ஒரு அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா உருவாச்சு. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக நூற்றி தொண்ணூற்றி மூணு மெம்பர் இருப்பாங்க. நூற்றி தொண்ணூற்றி மூணாவது இணைந்தது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து தெற்கு சூடான். ஸோ எந்த வருஷம் இணைந்திருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றில் என்ன இருப்பாங்கன்னா வந்து இணைஞ்சிருப்பாங்க. அப்போ பதினாறாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பாம்பே. ஸோ நெக்ஸ்ட் பதினேழாவது, which among the following person is the first woman president of Indian National Congress? So ஐஎன்சினுடைய முதல் பெண் தலைவர் யார் அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ ரெண்டு ஆங்கிள் நீங்கள் இந்த கொஸ்டினை வந்து பார்க்கணும். ஓகே, ஐஎன்சினுடைய முதல் பெண் தலைவர், அதே மாதிரி ஐஎன்சினுடைய முதல் இந்திய பெண் தலைவர் யார் அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்கலாம். ஓகேங்களா? ஸோ முதல் பெண் தலைவர் யார் அப்படின்னா வந்து அன்னி பேசன்ட் அம்மையார். ஓகேங்களா? ஸோ அன்னி பேசன்ட் அம்மையார் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல வந்து பார்த்தீங்கன்னா வந்து என்ன இருந்திருப்பாங்க அப்படின்னா வந்து ஐஎன்சினுடைய தலைவராக இருந்திருப்பாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா முதல் இந்திய பெண் தலைவராக யார் இருந்திருப்பாங்க அப்படின்னா வந்து இவங்க இருந்திருப்பாங்க, சரோஜினி நாயுடு இருந்திருப்பாங்க. ஸோ எந்த வருஷம் இருந்திருப்பாங்க அப்படின்னா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா இருந்திருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு முன்னாடி வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுல பெல்காம்ல வந்து பார்த்தீங்கன்னா வந்து எம் கே காந்தி அவர்கள், மகாத்மா காந்தி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தலைவராக இருந்திருப்பார். எதுக்கு? ஐஎன்சிக்கு. அது கூட உங்களுக்கு வந்து கொஸ்டின் கேட்கலாம். ஓகேங்களா? ஸோ அப்போ முதல் பெண் தலைவர் அப்படின்னு கேட்டாங்கன்னா வந்து அன்னி பெசன்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு. முதல் இந்திய பெண் தலைவர் அப்படின்னு கேட்டாங்கன்னா வந்து சரோஜினி நாயுடு. எந்த வருஷம் அப்படின்னா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு. அப்போ பதினேழாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சி. நெக்ஸ்ட் பதினெட்டாவது, which among the following person is the first Indian woman president of United Nations General Assembly? ஐநாவினுடைய பொது அவையில் பிரசிடென்ட்டாக இருந்த ஒரு பெண்மணி, முதல் இந்திய பெண்மணி யார் அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து விஜயலட்சுமி பண்டிட் அப்படின்றவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா இருந்திருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ ஐநால பொது அவைன்னு ஒன்று இருக்கு, அதுக்கு தலைமை தாங்கிய முதல் இந்திய பெண்மணி விஜயலட்சுமி பண்டிட். எந்த வருஷம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல இருந்திருப்பாங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் பத்தொன்பதாவது, who is the first scheduled tribe president of India? இந்தியாவின் முதல் பட்டியல் பழங்குடியின குடியரசுத் தலைவர் யார் அப்படின்னு வந்து கொஸ்டின் இருக்காங்க. ரொம்ப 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 ஒரு முக்கியமான ஒரு கொஸ்டின். ஓகேங்களா? ஸோ இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா வந்து பல பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ இந்தியாவில் இப்போ இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா திரௌபதி முர்மு அவங்க தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து என்னது முதல் பட்டியல் பழங்குடியின குடியரசுத் தலைவர். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாயிண்ட். ஓகேங்களா? ஸோ ரெண்டாவது பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இவங்க எத்தனாவது பிரசிடென்ட் அப்படின்னு கேட்டாங்கன்னா வந்து பதினைந்தாவது பிரசிடென்ட். ஓகேங்களா? அதுக்கடுத்து மூணாவது பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சுதந்திரத்திற்கு பிறகு பிறந்த முதல் குடியரசுத் தலைவர் யாருன்னு கேட்டாங்கன்னா அதுவும் திரௌபதி முர்மு தான். ஸோ எந்த வருஷம் பிறந்திருப்பாங்கன்னா நைன்டீன் ஃபிஃப்டி எயிட்ல பிறந்திருப்பாங்க. எங்க பிறந்திருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒடிசால பிறந்திருப்பாங்க. ஓகேங்களா? அதற்கடுத்து நாலாவது பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மிக இளம் வயது குடியரசுத் தலைவர் யாருன்னு கேட்டாலும் அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து திரௌபதி முர்மு தான். ஓகேங்களா? யங்கஸ்ட் பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதற்கடுத்து அஞ்சாவது பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது பெண் குடியரசுத் தலைவர் அப்படின்னு கேட்டாலும் யார் தான்? திரௌபதி முர்மு தான். அப்போ ஃபர்ஸ்ட் பெண் குடியரசுத் தலைவர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா வந்து பிரதிபா பாட்டீலும் வந்து சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ அப்போ முதல் பாயிண்ட் முதல் பழங்குடியின குடியரசுத் தலைவர், ரெண்டாவது பதினைந்தாவது குடியரசுத் தலைவர், மூணாவது சுதந்திரத்துக்கு பின்னாடி பிறந்த முதல் குடியரசுத் தலைவர், நாலாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து மிக இளம் வயது குடியரசுத் தலைவர், அஞ்சாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டாவது பெண் குடியரசுத் தலைவர். ஆறாவது பாயிண்ட் ஒன்று இருக்கு. ஓகேங்களா? ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஜார்க்கண்டினுடைய ஆளுநராக இருந்துட்டு அதுக்கப்புறமா என்ன ஆயிருப்பாங்கன்னா வந்து பிரசிடெண்ட்டாக மாறி இருப்பாங்க. ஸோ இவங்க எந்த கட்சி அப்படின்னா வந்து பிஜேபி கட்சியை சார்ந்தவங்க. அப்போ பத்தொன்பதாவது கேன்சருக்கு வந்து பார்த்தீங்கன்னா திரௌபதி முர்மு. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் இருபதாவது, which among the following person is the first Indian woman Olympic medal winner? Olympic பதக்கம் வென்ற முதல் இந்திய பெண் யார் அப்படின்னு வந்து கொஸ்டின் இருக்காங்க. யார் அப்படின்னா வந்து கர்ணம் மல்லீஸ்வரி. ஸோ இவங்க வந்து எந்த ஸ்டேட்டை சார்ந்தவங்க அப்படின்னா வந்து ஆந்திர பிரதேசத்தை சார்ந்தவங்க.
இவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பளு தூக்கும் வீராங்கனை. ஓகேங்களா? ஸோ இந்தியாவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டோட்டலாக ஒரு ஏழு பெண்கள் மட்டும்தான் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா வந்து ஒலிம்பிக் மெடலை வந்து பார்த்தீங்கன்னா வின் பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் ஒருத்தர் ஃபர்ஸ்ட் வாங்கினோம் கர்ணம் மல்லேஸ்வரி. ஸோ முடிஞ்சால் மீதி ஆறு பேர் எந்த வருஷம் என்னென்ன மெடல் வாங்கினாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? அப்போ இருபதாவது ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டெல்லி. ஸோ நெக்ஸ்ட் இருபத்தி ஒன்றாவது, which among the following person is the first Indian woman to receive Jnanpith award? ஓகேங்களா? ஞானபீட விருதை பெற்ற முதல் இந்திய பெண்மணி யார் அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இலக்கியத்திற்காக இந்தியாவில் கொடுக்கக்கூடிய உயர்ந்த விருது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஞானபீட விருது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து எட்டாவது அட்டவணையில் இருபத்தி ரெண்டு மொழிகள் இருக்கு இல்லையா? எட்டாவது அரசியலமைப்பு அட்டவணையில் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு மொழிகள் இருக்கு. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சிறந்த இலக்கியத்திற்கு என்ன பண்றாங்க அப்படின்னா வந்து கொடுக்குறாங்க. ஸோ இதை வாங்கினவங்க யாரு, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வாங்கின பெண்மணி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆஷா பூர்ணா தேவி அப்படின்னு வந்து வாங்கியிருப்பாங்க. ஸோ இவங்க எங்க இருக்காங்க அப்படின்னா வந்து வெஸ்ட் பெங்கால் கொல்கத்தால இருக்காங்க. பெங்காலி எழுத்துக்காக இவர் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா வந்து ஞானபீட விருது வாங்கியிருக்காங்க. அப்போ இருபத்தொன்னாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பாம்பே. ஸோ நெக்ஸ்ட் இருபத்தி ரெண்டாவது சூஸ் the correct one. ஓகேங்களா? சரியானதை தேர்ந்தெடுக்கும். ஸோ இந்த மாதிரி எஸ்எஸ்சியில் கேட்க மாட்டாங்க, இருந்தாலும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து வச்சிருக்கும். ஓகேங்களா? ஸோ பாரத ரத்னா விருது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு. ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து சங்கீத நாடக அகாடமி அவார்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு கரெக்டு. அர்ஜுனா அவார்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று கரெக்டு. ஓகேங்களா? அது வந்து தப்பு. துரோணாச்சாரியா அவார்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூத்தி சாரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா கொடுப்பாங்க. ஓகே, பாரத ரத்னா ஒரு குடிமகனுக்கு வழங்கக்கூடிய உயர்ந்த விருது. சங்கீத நாடக அகாடமி அவார்டு வந்து பார்த்தீங்கன்னா டான்ஸ் மியூசிக் டிராமால ஒருத்தருக்கு வழங்கக்கூடிய உயர்ந்த விருது சங்கீத் நாடக அகாடமி அவார்டு. ஸோ விளையாட்டுத் துறையில் கொடுக்கக்கூடிய உயர்ந்த விருது வந்து பார்த்தீங்கன்னா அர்ஜுனா அவார்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று. கோச்சுகளுக்கு கொடுக்கக்கூடிய சிறந்த கோச்சுகளுக்கு கொடுக்கக்கூடிய அவார்டு வந்து பார்த்தீங்கன்னா துரோணாச்சாரியா அவார்டு. அது எந்த வருஷம் கொடுக்குறாங்க? நைன்டீன் எயிட்டி ஃபைவ்லேருந்து கொடுக்குறாங்க. இதில் கரெக்டானது எதுன்னு கேட்டிருக்காங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து பாம்பே தான். ஸோ நெக்ஸ்ட் இருபத்தி மூணாவது, which among the following person is the first Indian woman to receive Bharat Ratna? ஓகேங்களா? ஸோ பாரத ரத்னா என்ற முதல் இந்திய பெண்மணி யாருன்னு கேட்குறாங்க. யார் அப்படின்னா வந்து இந்திரா காந்தி தான் வாங்கியிருப்பாங்க. ஸோ அந்த டயத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க தான் பிஎம்மாக இருந்திருப்பாங்க. அவங்களுக்கு அவங்களே என்ன பண்ணியிருந்தாங்கன்னா வந்து பாரத ரத்னா கொடுத்துட்டாங்க. இருபத்தி மூணாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்ரீ இந்திரா காந்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று. ஸோ நெக்ஸ்ட் இருபத்தி நாலாவது, where is Somnath temple situated? ஓகேங்களா? சோம்நாத் டெம்பிள் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ இதில் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து முகமது கஜினி. ஓகேங்களா? ஸோ ஆயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு என்ன பண்ணியிருப்பாருன்னா வந்து ஸோ நிறைய தங்கங்களையும் வைரங்களையும் என்ன பண்ணியிருப்பாருன்னா வந்து கொள்ளையடிச்சிருப்பார். ஸோ இது எங்க இருக்கு அப்படின்னா வந்து குஜராத்தில் இருக்கு. குஜராத்தில் சௌராஷ்டிரா அப்படின்ற ஒரு இடத்துல இருக்கு. அப்போ இருபத்தி நாலாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏ. ஸோ நெக்ஸ்ட் இருபத்தி அஞ்சாவது, so K where is Kedarnath temple situated? Kedarnath கோயில் எங்கே இருக்குது அப்படின்னு கொஸ்டின் இருக்காங்க. ஸோ இந்த கேதார்நாத் கோயில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து மகா சிவராத்திரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமஸ் ஆனது. இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து உத்தரகாண்டில் இருக்குது. ஓகேங்களா? ஸோ உத்தரகாண்டில் வந்து பார்த்தீங்கன்னா கார்வால் ஏரியா அப்படின்ற ஒரு இடத்துல இருக்குது. ஓகேங்களா? அப்போ இருபத்தஞ்சாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ பாம்பே. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கான முக்கிய இருபத்தைந்து கேள்விகள். ஸோ முக்கியமான பாயிண்ட்ஸை கண்டிப்பாக நோட்ஸ் எடுத்துக்கோங்க. ஸோ நோட்ஸ் எடுத்துக்கினா மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எக்ஸாமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பயனுள்ளதாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.